Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society. So இதில் சேல்ஸ்மேன், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சூப்பர்வைசர்னு சொல்லிட்டு மூணு விதமான பணியிடங்களுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதற்கான எழுத்து தேர்வு அப்படின்றது கம்மிங் 28 ஜூலை வந்து சண்டே அன்றைக்கி எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. Tamil and English medium both all subject வந்து ஃபுல்லி அவைலபிளாக நம்மக்கிட்ட இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ சிம்கோ பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ எழுத்து தேர்வு பொறுத்தளவுக்கு 100 மதிப்பெண்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் டாபிக் வைஸாக கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் 20 கேள்விகளும், அக்ரிகல்ச்சர் சேரிகல்ச்சர் 20 கேள்விகளும், அதே மாதிரி அந்த பொது அறிவு கேள்விகள்லேருந்து 30 மதிப்பெண்களும், ஆப்டிடியூட் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் 20 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. மொத்தமாக வந்து 100 மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் ஃபுல்லி வந்து கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட், அப்புறம் சேரிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர், ஜென்ரல் ஸ்டடீஸான ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம், அப்புறம் வந்து aptitude, reasoning, logical reasoning, mental அபிலிட்டின்னு சொல்லிட்டு வரிசையாக என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணி மெட்டீரியலாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நீங்கள் பேசிக்காக படிச்சிங்கனாலே போதுமானது, எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணலாம். அதே மாதிரி 3 மாடல் எக்ஸாமினேஷன். ஸோ இது வரைக்கும் யாருமே வந்து இந்த மாதிரி தேர்வுலாம் வந்து நடத்திருக்க மாட்டாங்க. நம்ம வந்து 3 மாதிரி தேர்வு அப்படின்றத வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த 3 மாதிரி தேர்வையே நீங்கள் எழுதிட்டு தேர்வு தாள் எப்படி இருக்குன்றதை வந்து அனாலிசிஸ் பண்ண முடியும். அது மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் நம்ம கொடுக்குற மெட்டீரியல்லேருந்தே உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதை வந்து கரண்ட் ஈவெண்ட்ஸு ப்ளஸ் வந்து agriculture, sericulture, cooperative management, general studies சொல்லிட்டு ஃபுல்லி கவர் பண்ணி அந்த டெஸ்ட் கொஷின்ஸும் வந்து எடுத்திருக்கோம். ஸோ மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு மட்டும் நம்ம அதை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்காக. ஸோ இது வரைக்கும் 2 டெஸ்ட் வந்து நடத்தி முடிச்சாச்சு. நிறைய பேர் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிங்க, நிறைய பேர் பண்ணலை. ஸோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ நம்ம வந்து ஒரு எஃபோர்ட் எடுத்து கொஷின் ரெடி பண்ணி வந்து உங்களுக்கு அனுப்புகிறோம். ஸோ அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட தான் இருக்கணும். ஸோ அதை நிறைய பேர் வந்து பண்ணலை. இப்போயும் ஒன்றும் இல்லை, ரெண்டாவது கொஷின் கூட நீங்கள் எழுதி ஆன்சர் வந்து அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அது சம்மந்தமாக நம்ம வந்து பர்சனலாக உங்களுக்கு இண்டிவிஜுவலாக இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக இருக்கிற டாபிக் சம்மந்தமாக ஒரு previous set of department question paper தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பார்க்க முடியும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மெட்டீரியல் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு மெட்டீரியல் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக வந்து கொஷின்ஸ்குள்ளார போகலாம். கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தொடங்கியது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தொடங்கியது இங்கிலாந்து. பிரிட்டன் கூட்டுறவு பெனாவேலன் சங்கம் மற்றும் கூட்டுறவு வணிக சங்கம் முதல் முதலில் ஏற்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Doctor William King. Doctor William King அவர் தான் வந்து முதல் முறையாக வணிக சங்கம் முதலியவற்றை ஏற்படுத்தியவர், கூட்டுறவு வணிக சங்கத்தை ஏற்படுத்தியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின், சென்னை மாகாணத்தில் ஐரோப்பிய நாடுகளில் கூட்டுறவு இயக்கம் குறித்து அறிந்து வர அனுப்பப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார் ஃப்ரெட்ரிக் நிக்கல்சன் தான் கூட்டுறவு இயக்கம் சார்பாக ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அறிந்து வரத்துக்கு அனுப்பப்பட்டவர். அடுத்தது, ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம் பரவுவதற்கான காரணமாக இருந்தவர் FW Raibissen. FW ரைபிசன்றவர் தான் ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர். 1913 இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட முதல் பால் கூட்டுறவு சங்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அலகாபாத் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அங்கே தான் இந்த பதிவு செய்யப்பட்ட முதல் பால் கூட்டுறவு சங்கம். அடுத்தது டேஸ் என்பதன் பொருள் இணைந்து பணியாற்றுவது அல்லது இணைந்து செயலாற்றுவது என்பதாகும். கூட்டுறவுங்கிறது இணைந்து பணியாற்றுவது அல்லது இணைந்து செயலாற்றுவது. லண்டனில் எந்த ஆண்டு நடைபெற்ற சர்வதேச கூட்டுறவு மாநாட்டில் சர்வதேச கூட்டுறவு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது? 1895 லண்டனில் நடைபெற்ற சர்வதேச கூட்டுறவு மாநாட்டில் சர்வதேச கூட்டுறவு அமைப்பு அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டது. அயர்லாந்தில் கூட்டுறவு இயக்கம் ஏற்பட காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Sir Horace Philpott. So Sir Horace Philpott தான் அயர்லாந்தில் கூட்டுறவு இயக்கம் ஏற்பட காரணமாக இருந்தவர். முதல் கல்லறை கூட்டுறவு சங்கம் ஏற்படுத்தப்பட்டது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடனில். கூட்டுறவு குறித்த கருத்துக்களை பரப்புவதற்கும் அனைத்து மக்களையும் கூட்டுறவு அமைப்பில் இணைக்க தூண்டும் விதமாக கூட்டுறவாளர் என்ற மாத இதழை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வில்லியம் கிங். ICA என்பதனுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கோஆபரேட்டிவ் அலையன்ஸ், சர்வதேச கூட்டுறவு அமைப்பு. அடுத்தது இங்கிலாந்தில் பெரிய கூட்டுறவு நிறுவனம் ஸ்காட்டிஷ் கூட்டுறவு நுகர்வோர் சங்கம். ஸ்காட்டிஷ் கூட்டுறவு நுகர்வோர் சங்கம் தான் இங்கிலாந்தினுடைய பெரிய கூட்டுறவு நிறுவனம். டென்மார்க்கில் நிறுவப்பட்ட முதல் நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் ஏற்பட காரணமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டர் சோன். பண்ணையாளர்களுக்கு கடன் வழங்கும் விதமாக கூட்டுறவு சங்கத்தை ஏற்படுத்திய ஜெர்மனியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஹாஸ். தலைமைச் சங்கம் என்பது மாநில அளவிலான சங்கம். தலைமைச் சங்கம் என்பது மாநில அளவிலான சங்கம். ஸோ இதில் ஒரு 15 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக உள்ளது. தொடர்ந்து இந்த மாதிரி சேனல்ஸ் நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக உள்ள பேப்பர் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ சிம்கோ சம்மந்தமாக முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்றத நம்ம மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். ஆல்ரெடி இதை வந்து மெட்டீரியல் பை பண்ணவங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து வீடியோ கிளாஸ் தான் ப்ரொவைட் பண்ணலாம் தான் இந்த நேரத்தில் இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கு. தொடர்ந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நன்றி, வணக்கம்.